அனைவருக்கும் வணக்கம். ஸோ ரயில்வே போர்டு இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணாங்கன்னா வந்து ஆனுவல் கேலண்டர் வெளியிட்டாங்க. ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷனும் ரிலீஸ் பண்ணி அதற்கான எக்ஸாம் டேட்டும் ரீசெண்டாக என்ன பண்ணாங்கன்னா வந்து அறிவிச்சாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஆனுவல் பிளானரில் வந்து ஆர்பிஎஃப் எஸ்ஐபிசிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லவே இல்லை. ஆனால் திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து ஏப்ரல் மாதம் ஸோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதற்கான எக்ஸாம் டேட்டும் ரீசெண்டாக வந்து என்ன பண்ணாங்க, அனௌன்ஸ் பண்ணாங்க. ஓகேங்களா? ALP, technician, JE and others, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஆர்பிஎஃப் எஸ்ஐக்கு. ஓகேங்களா? ஸோ இதுக்கான எக்ஸாம் டேட்டெல்லாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆர்பிஎஃப் பிசிக்கு மட்டும் எக்ஸாம் டேட் என்ன பண்ணல அப்படின்னா வந்து ஸோ அனௌன்ஸ் பண்ணல. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஸோ ஆர்பிஎஃப் எஸ்ஐபிசி எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா, ஓகேங்களா, இப்போ குறிப்பாக பிசி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? அதற்கான லிங்க்கை கீழே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்குறேன். ஸோ அதே மாதிரி ஸோ நம்ம யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆர்பிஎஃப் எஸ்ஐபிசி ரிவிஷன் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்டாட்டிக் ஜிகேக்கு நம்ம எடுத்துகிட்டு போயிருக்கிறோம். அதையும் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தா வந்து வாட்ச் பண்ணுங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க previous year question plus current affairs plus வந்து கொஷின் எப்படி கேட்பாங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஸோ அதற்கடுத்து நீங்கள் ஆர்பிஎஃப் ஸோ பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, உங்களுக்கு புக்ஸ் வேணும் அப்படின்னா அந்த புக்ஸுக்கான லிங்க்கு கீழே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அந்த புக்ஸை வாங்கி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ படிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போது ரயில்வே தரப்பில் ரீசெண்டாக என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து ஒரு 4 எக்ஸாமுக்கு டேட் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணாங்க. அதில் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏஎல்பி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அசிஸ்டன்ட் லோகோ பைலட். ஸோ இதுக்கான எக்ஸாம் இப்போ நவம்பர் மாதம் 25ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 29ஆம் தேதி முடியுது. ஓகேவா? அதுக்கடுத்து டெக்னீஷியனுக்கான எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா 18/12 டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா முடியுது. எப்போ முடியுது? 29ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா முடியுது. ஜேஇ மற்றும் அதர்ஸ். ஓகேவா? இதற்கான எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 13ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. 17ஆம் தேதி என்ன ஆயிடுது அப்படின்னா முடிஞ்சது. ஓகேவா? ஸோ நீங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஎஃப் எஸ்ஐக்கும் போட்டிருப்பீங்க, பிசிக்கும் போட்டிருப்பீங்க. ஸோ எஸ்ஐக்கான எக்ஸாம் டிசம்பர் 2, 3, 9, 12 இந்த டேட்டுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடைபெறும். ஓகேவா? இப்போ தமிழ்நாடுனா தமிழ்நாடுக்கு மட்டும் இந்த டேட்டு கிடையாது. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து அப்ளிகேஷன் போட்டவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ஸ்டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்கும். ஓகேங்களா? ஸோ அதற்கடுத்து இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், இது எல்லாமே உங்களுக்கு வந்து எப்படி நடக்கும், கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு IT company இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த IT company ரெகுலராக என்ன பண்ணுறாங்க, எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அலோவ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஏன்னா டெண்டர் எடுத்திருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு IT company என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸாமுமே கண்டக்ட் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? இப்போ அந்த ஐடி கம்பெனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அட்டன் டைமில் எஸ்எஸ்சிக்கும் எக்ஸாம் நடத்த முடியாது, ரயில்வேக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நடத்த முடியாது. ஒன்று ரயில்வே எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணாங்கன்னா அதுக்கடுத்து தான் எஸ்எஸ்சி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. இல்லை எஸ்எஸ்சி எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணாங்கன்னா தான் ரயில்வே எக்ஸாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஸோ நடத்துவாங்க. ஓகேவா? இப்போ ஒரு 2 டேஸுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எஸ்எஸ்சி சிஜிஎல்க்கும் ஜிடிக்கும் என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து ஸோ எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணாங்க. சிஜிஎல் ஸோ எப்போ நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி மாதம் 18, 19, 20ஆம் தேதி ஜனவரி 2025 வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. அதாவது பொங்கல் கழிஞ்சு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, இந்தியாவில் எங்கே இருந்தாலும் சரி, ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எஸ்எஸ்சி சிஜிஎல் எக்ஸாமுடைய டயர் 2 எக்ஸாம் நடக்க போகுது. அதே மாதிரி எஸ்எஸ்சி ஜிடிக்கான எக்ஸாம் டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எப்போனா பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 25ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ்எஸ்சி ஜிடிக்கான டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஓகேவா? அப்போ நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கேப் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி மாதம் தான். ஓகேங்களா? அப்போ ஆர்பிஎஃப் ஸோ பிசி எக்ஸாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜனவரி மாதம் அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேவா? சப்போஸ் அப்போ ஜனவரி மாதம் நடக்கலை அப்படின்னா வந்து எப்போ நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா வந்து பிப்ரவரி 25ஆம் தேதிக்கு மேலே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் மிக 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 அதிகம். ஆனால் மேக்சிமம் எப்போ நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா வந்து ஜனவரி மாதம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரிடிக்ஷன் தான். சார் நீங்கள் வந்து போர்டா உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் கேள்வி கேட்கறது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரியுது. இதை நான் உங்களுக்கு எதுக்காக இங்கே சொல்ல வரேன் அப்படின்னா இந்த டேட்ல வரதுக்கான வாய்ப்பு இருக்கு, படிக்க வந்து நீங்கள் வந்து தயாராக இருங்க, படித்ததை நல்லா ரிவிஷன் பண்ணிட்டு நல்லா டெஸ்ட் போடுங்க அப்படின்றதுக்காக ஒண்டியே தவிர மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேட்ல கண்டிப்பாக வந்துடும், நான் சொல்கிறதான் கரெக்டு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்ல வரவில்லை. புரியுதுங்களா? அதனால என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஜனவரி மாதம் எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 3ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ அப்படி இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ்எஸ்சி சிஜிஎல் முடிச்சிட்ட பின்னாடி 21ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதிக்குள்ள நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம். நடுவில் இந்த 13ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்துடுது. நமக்கு மட்டும் பொங்கல் கிடையாது. ஸோ சுற்றி இருக்கக்கூடிய முக்கியமான எல்லா ஸ்டேட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுவாங்க. நம்ம ஊரில் பொங்கல், ஸோ மற்ற ஊர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா மகர சங்கராந்தி, ஸோ அதுக்கடுத்து பைசாகி ஃபெஸ்டிவல், ஸோ இந்த மாதிரிலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அவங்களும் வந்து அறுவடை திருவிழாவை வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதனால எக்ஸ்பெக்டட் டேட் ஜனவரி மாதம் 3 to வந்து பார்த்தீங்கன்னா வந்து 13 அதுக்குள்ளே நடக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 21லேருந்து 31 ஜனவரிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்கலாம். ஸோ 1 hour அந்த வித்தின் ஒரு 10 to 15 டேஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஎஃப் பிசிக்கான டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் மிக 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 அதிகம். இது உங்களை அலாட் பண்ணுறதுக்கான ஒரு வீடியோ மட்டும்தான். ஓகேங்களா? இதை நினைத்து யாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயப்பட வேண்டாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதை பெஞ்ச் மார்க் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து படிங்க. ஓகேப்பா, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 3ஆம் தேதி நமக்கு வரும்னு வச்சுப்போம். அப்போ அதுக்குள்ளே நம்மளால என்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் படிச்சுட்டு நல்லா ரிவிஷன் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து எக்ஸாமை கரெக்டாக போகிறோம், எக்ஸாம் எழுதுகிறோம், நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறோம், அடிக்கிறோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் போடுறோம். இந்த மனநிலையோடு என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முடியும். ஸோ இது வந்து ஒரு அலாட் வீடியோ, நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. ஸோ நல்லா படிங்க, ரிவிஷன் பண்ணுங்க. படிச்சதை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரிவிஷன் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து டெஸ்ட்டும் போட்டு பார்க்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வரும். ஏன்னா உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்கும் வந்து இருக்கிறது. அதே மாதிரி ரயில்வேயோட பெனிஃபிட் என்னது, ஒரே சிலபஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு எக்ஸாமுக்கு யூஸ் ஆகும். நீங்கள் RPF SI பிசிக்கு படிச்சதே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம், என்டிபிசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஏஎல்பி டெக்னீஷியனுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏஎல்பி டெக்னீஷியன் ஜேஇ இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் 1 எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேவா? ஸ்டேஜ் 2 தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாறும். அதனால ஒரு கல்லில் பழமாங்க, நல்லா படிங்க. அடுத்த வருஷத்துக்கான டைம் டேபிளும் அவங்க வந்து ரயில்வே போர்டு வெளியிட்டுட்டாங்க. அதனால நீங்கள் ரயில்வேல இந்த வருஷமோ இல்லை அடுத்த வருஷமோ வேலை வாங்குவது வந்து பார்த்தீங்கன்னா உறுதி. அந்த மன தைரியத்தோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து போராடுங்க. உங்கள் லைஃப்ல எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி, ஒரு விஷயம் நடந்தால் உங்களுடைய மொத்த பிரச்சனையும் வந்து பார்த்தீங்கன்னா முக்காவாசி பிரச்சனை என்ன ஆகிடும் அப்படின்னா காணாமல் போயிடும். நீங்கள் வேலை வாங்குறதுல தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதை நல்லா மனசில் வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய என்ஜாய்மெண்ட்டை சில நாட்களுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுங்க. ஸோ இழப்பில்லாமல் ஒன்று பெற முடியாது. அதனால வந்து உங்களுடைய அந்த சந்தோஷத்தை கொஞ்சம் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஃபியூச்சரில் வேலை வாங்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய லைஃபு ஜாலியோ ஜிம்கானா தான். ஓகேங்களா? நல்லா படிங்க. All the best. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.